திறந்த ஜீப்ல வந்து தேஜஸ்வி, நம்முடைய முதல்வர் MK Stalin, ராகுல் மூவரும் செல்கிற அந்த புகைப்படத்தை போட்டுட்டு பாஜக கூட்டணியினருடைய வன்மம் என்னன்னா,
பாஜகவோட துரோக அரசியல் தோற்க போகுது. தேர்தலுக்கு முன்னாடியே உங்களுடைய வெற்றி உறுதியாயிடுச்சு.
भाजपा की विश्वासघाती राजनीति हारने वाली है। चुनाव से पहले ही आपकी जीत पक्की हो गई है।
நிதிஷ்குமார் தொடர்ச்சியா முதல்வராக இருந்தா தான் நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து ஒன்றியத்தை அச்சுறுத்தலின்றி ஆள முடியும் என்பதற்காகத்தான் ஒன்றிய அரசு நேரடியாக களமிறங்கி தங்களுக்கு விழாத ஒரு 65 லட்சம் வாக்கு வந்து இப்ப பறிச்சாங்க. இப்போ இதை வந்து மக்களிடம் எடுத்து சொல்லுகிற முயற்சியாக இன்றைக்கு இந்த போய் கொண்டிருக்கிற இந்த பேரணி யார் சொல்றாங்கன்னா நம்முடைய பிரசாந்த் கிஷோர். இங்கே என்ன செய்யறாருன்னா, அவர் இன்றைக்கு எடுத்திருக்கிற முயற்சி என்ன அப்படின்னா, பாஜக வந்து ஆட்சி மீண்டும் இங்கே பாஜக கூட்டணி ஆட்சி வரணுன்றதுக்காக
ஓகே, இதுல வந்து 65 லட்சம் வாக்கு நீக்கப்பட்டாங்க இல்லையா? அப்ப அதெல்லாம் சேர்க்க சொல்லி வந்து உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. அந்த அந்த விலக்கப்பட்ட வாக்குகள் பெரும்பாலும் யாருடைய வாக்குகளாக இருந்தன, அது பற்றின தகவல் தான் சொல்லுங்க. அது குறித்தும் ஸ்டாலின் சொல்லியிருந்தா பேசியிருந்தால் அது குறித்து பதிவு பண்ணுங்களேன்.
இந்த 65 லட்சம் வாக்காளர்களையும் மீண்டும் நீங்கள் அவங்களுடைய ஆதாரம் வாங்கி அவர்களை வந்து சரி பார்த்துட்டு அவர்களை மீண்டும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு சிறப்புமிக்க உத்தரவை வந்து உச்சநீதிமன்றம் வழங்கி இருக்கிறது.